ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் பதினான்கு, அத்தியாயம் நான்கு, நான்காவது காலை உலா, அதன் தொடர்ச்சி. பில்லியன் டாலர் குப்பை. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், தற்போது இந்தியாவில் உள்ள தண்ணீர் பிரச்சனையை போக்க இவ்விஞ்ஞானிகள் என்ன செய்திருக்கிறார்கள்? இவ்வுலகில் அளவுக்கு அதிகமாக உள்ள தண்ணீரை தேவையானவர்கள் பெறுவதற்கான வழிவகைகளை இவர்கள் செய்யலாமே. நல்ல நீர்ப்பாசன முறையை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு சந்திரனுக்கு சென்று அதனை வளப்படுத்துவதில் ஈடுபடுகிறார்கள். இந்த பூமியையே இவர்கள் வளப்படுத்தலாமே. ஏராளமாக உள்ள கடல் நீரை கொண்டு சஹாரா, அரேபியா, ராஜஸ்தான் போன்ற இடங்களில் உள்ள பாலைவனங்களுக்கு நீர் பாய்ச்சி அவற்றை பசுமையாக்கலாமே. இவற்றை கேட்டால் முயற்சிக்கிறோம், பிற்காலத்தில் நிச்சயம் செய்வோம் என்கிறார்கள். மேலும் தேவையற்ற ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ள முனைபவர்கள் தங்கள் புத்தியை இழக்கிறார்கள். கானமஸ்தைஸ்தைர்ஹிருத ஞான என்று பகவத்கீதையில் கூறப்படுகிறது. சந்திரனுக்கு செல்ல முனைதல் குழந்தைத்தனமாகும். சந்திரனுக்கு செல்ல முனைபவர்கள் அழும் குழந்தைகளை போன்றவர்கள். சந்திரன் தனக்கு வேண்டும் என்று அழும் குழந்தையிடம் தாய் ஒரு கண்ணாடியை கொடுத்து அதில் சந்திரனை காண்பித்து குழந்தையை சமாதானம் செய்கிறாள். குழந்தையும் சந்திரன் கிடைத்து விட்டதாக எண்ணி மகிழ்கிறது. துரதிர்ஷ்டமாக இது வெறும் கதை மட்டுமல்ல. கரந்தரா என்பவர் கூறுகிறார், இவ்வளவு பண விரயத்திற்கு பிறகு சந்திரனிலிருந்து ஒரு சில கற்களை மட்டுமே கொண்டு வந்துள்ளனர். அங்கு வேறு எதுவும் செய்வதற்கில்லை என்று முடிவிற்கு வந்துள்ளனர். பிரம்மானந்தா கூறுகிறார், பிற கிரகங்களுக்கு செல்ல கோடிக்கணக்கில் பணம் தேவைப்படுகிறது. பணத்தட்டுப்பாடு இருப்பினும் இவர்கள் பிற கிரகங்களுக்கு செல்ல விரும்புகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், கடின உழைப்பினால் மக்கள் சம்பாதிக்கும் பணத்தை வரியாக வசூலித்து இந்த அயோக்கிய அரசாங்கங்கள் விரயம் செய்கின்றனர். பொதுமக்களின் பணத்தை இவ்வாறாக விரயமாக்குபவர்களுக்கு கருணை காட்ட வேண்டியதில்லை. தற்போது இத்தலைவர்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் மற்றொரு கிரகத்திற்கு செல்ல இருக்கிறோம், அங்கிருந்து மேலும் தூசியை டன் கணக்கில் கொண்டு வருவோம் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். டாக்டர் சிங் கூறுகிறார், செவ்வாய் கிரகத்தில் ஜீவராசிகள் உயிர் வாழலாம் என நம்புகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அவர்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அங்கும் ஜீவராசிகள் உயிர் வாழ்கின்றன. ஆனால் இங்கு உயிர் வாழ அல்லப்படுபவர்களை விட்டுவிட்டு செவ்வாய் கிரகத்தில் வாழ்பவர்களை பற்றி அறிந்து கொள்வதில் நமக்கு என்ன பயன்? டாக்டர் சிங் கூறுகிறார், செவ்வாயில் நடப்பதை அறிய அவர்கள் ஆவலாய் உள்ளார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், குழந்தைத்தனமான ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள ஏராளமான பணத்தை செலவு செய்கிறார்கள். ஆனால் வறுமையில் வாடுபவர்களுக்கு உதவும்படி கேட்டால் பணம் இல்லை என்கிறார்கள்.
அடுத்த உரையாடலின் தலைப்பு நவீன விஞ்ஞானமும் சாங்கிய தத்துவமும். டாக்டர் சிங் கேட்கிறார், ஸ்ரீல பிரபுபாதா சாங்கிய தத்துவத்தை பற்றி சிறிதளவு சொல்கிறீர்களா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், சாங்கிய தத்துவத்தில் இரண்டு வகை உண்டு. ஒன்று பக்தரான கபில தேவரால் முற்காலத்தில் அருளப்பட்ட பழமையான சாங்கிய தத்துவமாகும். கபில தேவரின் பழமையான சாங்கிய தத்துவம் எவ்வாறு பருப்பொருளை துறந்து பரம்பொருளான விஷ்ணுவை இதயத்தில் காண்பது என்பதை விளக்குகிறது. இந்த சாங்கிய தத்துவம் உண்மையில் பக்தி சேவை செய்வதற்கான செயல்முறையாகும். ஆனால் நவீன காலத்து சாங்கிய தத்துவம் இப்பருப்பொருள் உலகை பல அடிப்படை பொருள்களாக பிரித்தறிவதோடு நின்று விடுகிறது. இவ்வகையில் இத்தத்துவம் நவீன விஞ்ஞானத்திற்கு ஒத்ததே ஆகும். சாங்கிய என்றால் எண்ணுதல். இவ்வகையில் பார்த்தால் நாமும் ஓரளவு சாங்கிய தத்துவத்தை பின்பற்றுபவர்களே. ஏனெனில் நாம் பருப்பொருள்களை இது நீர், இது நெருப்பு, இது நிலம், இது காற்று என்று எண்ணுகிறோம். மேலும் நாம் என் மனம், என் அறிவு, என் அகங்காரம் என்றும் நினைக்கிறோம். அதற்கு மேல் நாம் சிந்திப்பதில்லை. உண்மையில் அதற்கு மேலும் ஒன்று உள்ளது. அதுவே உயர் சக்தியான ஜீவராசி, அதாவது ஆத்மா என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஆனால் விஞ்ஞானிகள் இதை பற்றி எள்ளளவும் அறிய மாட்டார்கள். ஜீவராசி ஜடப்பொருள்களின் கலவை என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணர் இதை மறுக்கிறார். அபரேயம் இதஸ்து அன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ யயேதம் தாரியதே ஜகத். இந்த கீழ்நிலை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இயற்கை சக்திகளுக்கு அப்பால் எனது மேல்நிலை சக்தி ஒன்றும் உள்ளது. இப்பிரபஞ்சத்தில் பருப்பொருள் இயற்கையுடன் போராடி கொண்டிருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் இம்மேல்நிலை சக்தியில் அடங்கியுள்ளன. பகவத்கீதை ஏழு புள்ளி ஐந்தில் இவ்வாறு கிருஷ்ணர் கூறுகிறார். டாக்டர் சிங் கேட்கிறார், கீழ்நிலை மற்றும் மேல்நிலை சக்திகள் நவீன சாங்கிய தத்துவத்தில் ஆராயப்படுகின்றனவா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இல்லை, நவீன சாங்கிய தத்துவம் மேல்நிலை சக்தியை பற்றி ஆராய்வதில்லை. அத்தத்துவவாதிகளும் இக்காலத்து விஞ்ஞானிகளை போன்றே கீழ்நிலை சக்தியை மட்டுமே ஆராய்கிறார்கள். நவீன சாங்கிய தத்துவவாதிகளானாலும் சரி, விஞ்ஞானிகளானாலும் சரி, அவர்கள் ஆத்மாவை பற்றி அறிய மாட்டார்கள். டாக்டர் சிங் கூறுகிறார், அவர்கள் ஆக்க சக்தி உள்ள பொருள்களை பற்றி ஆராய்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆக்க சக்தி ஆத்மாவிற்கு மட்டுமே உரியதாகும், அது பருப்பொருட்களுக்கானதல்ல. பருப்பொருள் தன்னைத்தானே சிருஷ்டித்துக் கொள்ள முடியுமா என்ன? மேலும் பருப்பொருளிலிருந்து ஒரு காலும் உயிரை உற்பத்தி செய்ய முடியாது. உயிர் வாழும் ஜீவராசிகளான நாம் பருப்பொருட்களான ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் கலந்து தண்ணீரை உருவாக்கலாம். ஆனால் பருப்பொருளுக்கு சிருஷ்டிக்கும் சக்தி இல்லை. இரண்டு வெவ்வேறு பாட்டில்களில் ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் வைத்தால் அவை தாமாகவே உங்களது உதவியின்றி நீராகி மாறிவிடுமா என்ன? டாக்டர் சிங் கூறுகிறார், முடியாது, அவற்றை கலக்க வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், பிராணவாயுவும் ஜலவாயுவும் கிருஷ்ணரின் கீழ்நிலை சக்திகளே என்றாலும் அவரது உயர்நிலை சக்தியான நீங்கள் அவற்றை ஒன்றாக கலக்கும் போதே நீர் உருவாகிறது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான மறைமுகமான காரணமும் நேரடியான காரணமும் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.